ஹாய், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நார்மலாக சம்மந்தி செய்கிறதுக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு சம்மந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி 7 சின்ன வெங்காயத்தை லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே 4 வரமிளகாவையும் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் புளியையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்புறமா 2 அப்பளத்தையும் பொரித்து வச்சுக்கோங்க. நான் செய்கிற சம்மந்தி 3 பேருக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறமா நம்ம வதக்கி வச்சுக்கிற எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு கப்பு தேங்காவும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம பொரித்து வச்சுருக்கிற அப்பளத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பொடிச்சு சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்து பாருங்கள், இப்படி இருக்கும். இது ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். இது கூட வர எந்த சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.